December பதினெட்டாம் தேதி நடிகர் விஜய் அவர்களுக்கு தேர்தல் பரப்புரை செய்ய ஈரோடு பெருந்துறை அருகே காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறது. பார்த்துக்கங்க, அதிசயமாக இருக்குல்ல. காவல்துறை முடியவே முடியாது, ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேட்கணுன்னாங்க. அதனால் இந்த தடவுக்கு முதல்ல ஒன்று கேட்டாங்க, அந்த இடம் வேணாம் வேறு இடம் சொல்லுங்கன்னாங்க. இப்போ வேறு இடம் சொன்னாங்க, அப்படி அனுமதி கொடுக்குறதா இல்லை. ஆனால் பாண்டிச்சேரியை பார்த்து நம்ம காவல்துறை அதிகாரிகள்லாம் வெக்கி தலை குனிஞ்சிட்டாங்க. பாண்டிச்சேரியில் பாவம் ஜூனியர் ஆஃபீஸர் பத்து வருஷம் ஆச்சு சர்வீஸ்க்கு வந்து எஸ்பி ஆயிடுச்சு. அந்த அம்மா பண்ணின வேகத்தில் அந்த அம்மா தீவிரமாக இருந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் இது பண்ணதில் இந்தியா பூரா கேள்வி கேட்டாங்க காவல்துறை. என்னையா காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை, ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு ஜூனியர் ஆஃபீஸர் பெண் அதிகாரி எஸ்பியாக இருக்குது, எப்படி நடத்துனுச்சு பாருங்கள். ஆளுங்கட்சியெல்லாம் உள்ளேயே விடலை, எப்படி நடத்துனாங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே காவல்துறைக்கு ரொம்ப ரோஷம் வந்துச்சு. என்னடா இது, நம்ம நான் ஒன்றரை லட்சம் பேரை வச்சுக்கிட்டு நடத்தாமல் எப்படி, அதனால் நடத்திடுவோன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. முடிவுக்கு வந்துட்டு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஏன்னா டிஜிபி வேறு மாறி இருக்கார், பொறுப்பு டிஜிபியாக வேறு ஒருத்தர் வந்திருக்கார். அவர் இந்த முடிவு எடுத்தாரா, அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டாரான்னு தெரியல. அதனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் விஜயின் பரப்புரைக்கு அது பதினோரு மணிலேருந்து ஒரு மணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் வேறு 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 மாவட்டம் போனால் தானே பிரச்சனை, ஒரே மாவட்டம் ஈரோடு போகிறாரு. அதனால் மிகப்பெரிய அதிசயம், எப்படிப்பா திமுகவுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மை வந்தது, எப்படி விட்டான் அவன், எப்படி விட்டாங்க, எப்படி அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மேலிடம் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்களாம் திமுக மேலிடம். என்னையா இது, போலீஸ் ஏன்யா அனுமதி கொடுத்தான் அப்படின்ட்டு சரி சேகர் பாபுவை கூப்பிட்டு, சேகர் பாபு ஏதாச்சும் ஒன்று பண்ணி நிறுத்துறதுக்கு வழி பண்ணு, அவன் பாட்டுக்கு போலீஸ் அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. சேகர் பாபு என்ன பண்ணார், அங்கே இருக்கிற இஓ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை கூப்பிட்டார். எப்பா நிறுத்தணும், நீ போய் கோர்ட்டில், இது கோயில் இடத்துக்கு சொந்தமானது, விஜய்க்கு அனுமதி கொடுக்குறாங்கல்ல, அது கோயில் இடத்துக்கு சொந்தமானது, அதனால் இங்கே அனுமதி கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லி நீ வந்து ஒரு இதை பண்ணு அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ இன்னைக்கு அறிக்கை வந்துருச்சு, அது கோயில் இடத்துக்கு சொந்தமானது, விஜய்க்கு அங்கே எப்படி அனுமதி கொடுத்தீங்கன்னு காவல்துறைக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் கொடுத்துருக்காங்க. அநேகமாக கோர்ட்டுக்கு போயிடுவாங்க, கோர்ட்டுக்கு போய் ஆரம்பிச்சிருவாங்க மறுபடியும், என்னப்பா இந்த மாதிரி அனுமதி வந்து கோயில் இடத்துல எப்படி கூப்பிட கொடுக்கலாம், கோயில் பேர் சொல்லிக்கிட்டே என்னென்னமோ இவங்களே பண்ணிக்கிறது. அதுக்காகத்தான் ஹெச்ஆர்என்சி இந்த உங்கள்கிட்ட இருக்க அரசியல்வாதி கையில் இருக்கக்கூடாதுங்கிறது. கோயில் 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 நிர்வாகம் யாராச்சும் கோயில் நிலத்தில் இது பண்ணான்னு சொல்லுவானா? கோயில் நிலத்தை பூரா மொங்காம் போட்டிருக்காங்க. கோயில் நிலத்தில் பூரா குடியிருக்கிறது யார்? உங்கள் கட்சிக்காரங்க தான் நிறையா குடியிருக்காங்க. குடியிருந்துக்கிட்டு வாடகை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க கோயில் நிலத்தில் ஒரு நாள் கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? எல்லாம் ஜோடிப்பு. இவர் அனுமதி கொடுத்துட்டாங்களே காவல்துறை, நம்மளை மீறி நம்ம பேச்சை கேட்காம அவங்க காவல்துறை பார்த்தாங்க. எல்லாத்துலேயும் எப்படியா ஒருத்தர் அனுமதி கேட்கும்போது பாண்டிச்சேரியில் நாக்கப்படுங்கிற மாதிரி நம்மளை கேட்டுட்டாங்க. அந்த அம்மாவுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கிட்டார் என் ரங்கசாமி. அது ரொம்ப அசிங்கமாக போச்சு நம்ம போலீஸுக்கு. அந்த அம்மாவை பா பாராட்டி அதனால் அவங்க அந்த தடவை அனுமதி கொடுப்போன்னு கொடுத்து விட்டார்கள். சேகர் பாபு தன்னுடைய பாணியில் அது கோயிலின் சொந்த இடம், அதில் எப்படி அனுமதி கொடுக்கலாம்னு காவல்துறைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க. இனி இந்த நாடகம் எப்படி போகும்னு தெரியாது. உயர் நீதிமன்றத்துக்கு போவாங்க, அதுக்கு ஸ்டே கேட்பாங்க. யாரை வச்சு கேட்பாங்க? கோயில் ஹெச்ஆர்என்சி கேள்வி கேஸ் போடுவாங்க. அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஹெச்ஆர்என்சி கோயில் இடம்னு அவங்க போயிருக்காங்கன்னு சொல்லி ஊரை ஏமாற்றுவார்கள். இதுதான் நடக்கப் போகிறது. ஆக பதினெட்டாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. அது பதினெட்டாம் தேதி நடக்குமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறது விஜய் சம்பந்தப்பட்ட செய்தி. விஜய் சம்பந்தப்பட்ட இன்னொரு செய்தி, கரூர். கரூர் இதில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய தனி நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்தார். அதை உயர் உச்ச நீதிமன்றம் கடுமையாக கண்டித்து எப்படி இந்த தீர்ப்பை கொடுத்தீங்கன்ட்டு ரெஜிஸ்ட்ரார் பதிவாளர்கிட்டருந்து ரிப்போர்ட் கேட்டாங்க. அறிக்கை கொடுங்க, இந்த இதை எப்படி கொடுத்தீங்க, எப்படி இந்த வழக்கை வந்து நீங்கள் அட்மிட் பண்ணீங்க, ஏற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னு சொல்லி விளக்கம் கேட்டாங்க. இதுக்கு இடையில சிபிஐ போய் கழுத்தை பிடிச்சி நிறுத்தினாங்க. விபத்து நடந்ததுக்கு முடிஞ்ச உடனே அந்த பிரேத பரிசோதனை பண்ணின டாக்டர்கள்லாம் கூப்பிட்டு விசாரித்தாங்க. அங்கேருந்து அந்த உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி இங்கே வந்துட்டார். வந்து டாக்டர்லாம் கூப்பிட்டு எப்படியா பண்ணீங்க, இவ்வளோ சீக்கிரம் எப்படி வந்து பிரேத பரிசோதனை பண்ணீங்கன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவர்களெல்லாம் தனியாக விசாரித்து வா இது அவங்களுடைய இதை வாங்கினாங்க, வாக்குமூலத்தை. ஆளுங்கட்சியினர் அரண்டு போயிட்டாங்க. என்னடா வாக்குமூலத்தெல்லாம் வாங்குறான், என்ன இது கதை இப்படி போகுதே, ஏதாச்சும் ஆயிருமோ நமக்கு, வேறு மாதிரி இப்போ வேறு ரூட்டில் போயிருமோ, சிபிஐ மறுபடியும் எஃப்ஐஆர் போட்டு நம்ம ஆளுங்களை கைது பண்ணிருமோன்னு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தின் அடிப்படையில் தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அன்னைக்கு போய் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கை போட்டாங்க. என்ன வழக்குன்னா, ஏற்கனவே சிபிஐக்கு விசாரிக்கணும்னு நீங்கள் போட்டீங்கல்ல உத்தரவு, அதை தடை பண்ணிருங்கிறாங்க.
ஏன் மடியில் இருக்க கணம் இருக்கிறதுனால பயம், மாட்டிக்குவோமோ, கதைலாம் வெளியில் வந்துருமோ பயந்து உடனே வந்து தமிழ்நாடு அரசு வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. இன்றைக்கி அந்த வழக்கு வந்தது விசாரணைக்கு. மகேஸ்வரின்னு ஒரு நீதிபதி, ரொம்ப கடுமையான நீதிபதி, அவங்ககிட்ட தான் வந்தது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பில் ஏதோ தவறு நடந்துள்ளது சொல்லிட்டாங்க. அங்கே ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அடுத்து என்ன கேட்குறாங்க, நீதிபதி அருணா ஜெகதீசனை வச்சு நீங்கள் ஒரு கமிட்டி அமைச்சிங்களே, அது எதுக்காக அமைச்சிங்கன்னு ஒரு கிறுக்கு கிடுக்கு புடி போட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அருணா ஜெகதீசன் எதுக்கு அமைச்சாங்க. கரூரில் நடந்த விபத்து சம்பந்தமாக விசாரணை செய்வதற்கு விசாரணை கமிஷன் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அப்போ தான் நம்ம என்ன சொன்னோம், இதே அருணா ஜெகதீசனை வச்சு ஸ்டெர்லைட்டுக்கு ஒரு கமிஷன் போட்டாங்க எடப்பாடி பீரியடில். அந்த கமிஷன் வந்து அறிக்கையை stalin அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு கொடுத்தது. அதை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டீங்களப்பா. அதில் பதினேழு பேர் காவல்துறை அதிகாரிகள் தப்பு செஞ்சாங்கன்னு சொன்னாங்களே, தப்பு செய்த காவல்துறை அதிகாரிகளை நீங்கள் என்ன பண்ணீங்க? அவங்களுக்கு ப்ரமோஷன் தான் கொடுத்தீங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொன்ன அருணா ஜெகதீசன் தீர்ப்பு இது வந்து பரிந்துரையை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டீங்களே அப்படின்லாம் சொன்னோம். ஏன்னா கரூருக்கு அப்படி தான் கொண்டு வந்தாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த நீதியரசர், உச்ச நீதிமன்ற நீதியரசர், அந்த பெண் நீதிபதி கேட்டாங்க, எதுக்கு அருணா ஜெகதீசன் தலைமையில் கமிஷன் அமைச்சிங்கன்னு கேட்டாங்க. அப்படியே பிளேட்டை மாட்டினாங்க. நாங்கள் வந்து வருங்காலத்தில் இந்த மாதிரி கூட்டம்லாம் வந்தால் என்னென்ன விதிமுறைகளை கடைப்பிடிக்கணுங்கிறதுக்காக அமைச்சோம். பச்சை பொய். இது விஜயுடைய அட்வொகேட்டுக்கு சரியில்லை. அவங்க அப்போ அறிக்கையாக கொடுத்தார்கள். அருணா ஜெகதீசன் இதை வந்து ம ம தமிழக அரசு அறிக்கையாகவே கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கரூர் விஷயத்தில் நடந்த தவறுகளை விசாரிப்பதற்காக கமிஷன். அந்த அறிக்கை காப்பி எடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு பெர்ஜுரின்னு போட்டு இந்த பொய்யான தகவலை உச்ச நீதிமன்றத்தில் சொன்னதனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு போடணும். அது எங்கே போட போகிறீங்க? ஏன்னா வலுவான வழக்கறிஞர்கள் உங்கள்கிட்ட இல்லை. அப்போ தான் பயப்படுவாங்க, எவ்வளோ பெரிய பொய் பாரு. அதனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க அவங்க, அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி இன்னைக்கு சொல்லிட்டாங்க, உயர் நீதிமன்ற இவங்க ரெஜிஸ்ட்ரார் பதிவாளர் சீக்கிரம் அறிக்கையை கொடுங்க, எப்படி அந்த வழக்கு எடுக்கப்பட்டது அதெல்லாம் கொடுங்க, அந்த அவங்க கொடுக்குற அறிக்கையை எல்லோரும் படித்து பார்க்கணும், எல்லாருக்கும் கொடுங்கன்ட்டாங்க. நம்மெல்லாம் கூட பத்திரிகையில் கொடுத்துருவாங்க. உயர் நீதிமன்ற பதிவாளர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் பல விஷயம் நடந்தது அந்த டைமில், அந்த டைமில் பல விஷயம் நடந்தது. ஏன்னா வழக்கறிஞர்கள் மத்தியில் பேசப்பட்ட பேச்சு தான் அது.
இவரே வந்து த ஒரு தலைமை நீதிபதியே சில விஷயங்களை அப்போவே சொல்லியிருக்காரு ரகசியமாக, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு. ஸோ அதெல்லாம் வெளியில் வரும். இப்போ பதிவாளர் சொல்லக்கூடிய இதில் வந்து என்ன நடந்தது, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன என்ன சொன்னாரா, எல்லா விஷயமும் வெளியில் வரும். இது எதுக்கு பொல்லாப்புன்னு இதை சொன்னதுக்கு தானே என்ன பிடிச்சி கைது பண்ணாங்க. இதெல்லாம் நான் முன்னாடி நான் உண்மையை சொன்னேன்னு தானே பண்ணேன். அதனால் இப்போ உச்ச நீதிமன்றமே கேட்டாங்க. ஸோ இவங்க தடை கேட்குறாங்க. அதாவது உச்ச நீ உயர் நீதிமன்ற நீதிபதியை நீதிபதி தீர்ப்புக்கு தடை கொடுத்தீங்களே, அந்த தடையை நீக்குங்க, நாங்களே விசாரிச்சுக்கிறோம், சிபிஐ வரக்கூடாதுன்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த அம்மா கேட்ட கேள்விக்கு நிச்சயம் கேஸு தோக்க போகுது. அந்த அம்மா தான் கேட்டாங்களே, ஏதோ தவறு நடந்திருக்கிறதுன்னு சொல்கிறாங்களே, அந்த தடையை போய் நீக்குவாங்களா? அவங்களே சொல்கிறாங்க தவறு நடந்திருக்கு, எதுவும் சரியில்லைன்னு. அதனால் இந்த தேர்தலில் இந்த இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் மறுபடியும் சிபிஐக்கு பச்சை கொடி காட்டி காட்ட போகிறாங்க. சிபிஐ மிக விரைவாக வழக்கை முடித்து இதில் யாராவது தவறு செய்திருந்தால் அவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும். காரணம், நாற்பத்தோரு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம், அது விபத்தா இல்லை திட்டமிட்ட சதியாங்க என்பதை விரைவில் சிபிஐயுடைய விசாரணை முடியும் போது நமது மக்களுக்கு தெரிய வரும். அப்போது தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய பூகம்பம் ஏற்படும் அப்படிங்கிறதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சொல்ல முடியாது, இந்த இவங்களை டெல்லிக்கு போயிடுவான் எல்லாம். டெல்லிக்கு போய் யார் யார் பார்க்கணுமோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து ஆஃப் பண்ணிடுவான். இப்போ கே நேருவுக்கே போனது பயமாக இருக்குது. ஏன்னா அந்த அம்மா நேர்மையானவங்க, ஆனால் கொஞ்சம் பெருந்தன்மையானவங்க. அவங்க பாட்டுக்கு அதை நிறுத்திவிட்டு எலெக்ஷன் வரை தள்ளி போட்டாங்கன்னா கே நேரு தப்பித்து விடுவாரே. அதனால் பார்ப்போம், உச்ச நீதிமன்றம் கரூர் விஷயத்தில் ஏற்கனவே விதித்த தடையை நீக்குகிறதா, இல்லை சிபிஐக்கு பச்சை கொடி காட்டி விசாரித்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள் என்று சொல்கிறதா அப்படிங்கிறத விரை ஆவலுடன் எதிர்பார்ப்போம். எனக்கு என்னுடைய சட்ட அறிவின்படி இவர்களுடைய மனு தள்ளுபடியாகும், சிபிஐயை விசாரிக்கலாம் என்று தான் வந்து நிச்சயம் உத்தரவு வரும் அப்படிங்கிறது என்னுடைய முதல் கட்ட கருத்து.